பழைய பென்ஷன் திட்டம் கொண்டு வரேன்.
ஆமா.
மதுவிலக்கு அதை சொல்லலை. ஆனால் கிராம சபை கூட்டங்கள்ல மதுவிலக்கு நிச்சயமாக கொண்டு வருவோம், குறைப்போம்.
படிப்படியா குறைப்போம்.
மது ஆலையில் வைத்துள்ள எங்களுடைய ஆலை அதிபர்களும் படிப்படியாக அதை குறைப்பார்கள். இதெல்லாம் கனிமொழி சொன்னது, ஸ்டாலின் சொல்லுது, கிராம சபை கூட்டங்களை சொன்னது.
ஆமா.
விதவைகள் அதிகமாகிவிட்டார்கள் சொன்னாங்க.
ஆமா.
மதுவிலக்கே முதல் கையெழுத்துன்னு சொன்னீங்க. சசி பெருமாள் இருந்து நீ கொண்டு வந்தீங்களா?
இல்ல.
இன்னைக்கு கேவலப்பட்ட பொழுது எந்த ஸ்டெர்லைட்டை மூடணுமோ அந்த ஸ்டெர்லைட்டை ஆரம்பிக்கணும் மனு வாங்குறியா ஒரு எம்பி, மானங்கட்ட எம்பி. நீ எல்லாம் தேர்தல் வாக்குமூலம் நீ என்ன சொன்ன?
நீட்டை ஒழிப்போம் நீங்க.
இல்ல இல்ல, ஸ்டெர்லைட்டுக்கு நீ வாழ்வே இல்லைன்னா நீ மனு வாங்குறிய, என்ன அர்த்தத்துல வாங்குவ?
ஆமா. அதான். ம்.
நீட்டை ஒழிப்போம், நீட் ரகசியம், என்ன ரகசியம் வச்சிருக்க உங்ககிட்ட? என்ன நீ அறகுறை ஸ்கூல்ல போய் எந்தா படிச்சு என்ன ஒரு அறகுறையா பேசலாமா? இந்த பூமி, இந்த மண், தமிழ் மண் அறிவார்ந்த அரசியல் தலைவர்களை பெற்றது. எப்படிப்பட்டவர்கள்? சத்தியமூர்த்தி, ராஜகோபால் ஆச்சாரியார், குமாரசாமி ராஜா, அதே மாதிரி பக்தவச்சலம், சி சுப்பிரமணியம், அறிஞர் அண்ணா, காமராஜர், இப்படிப்பட்ட பல்வேறு விஷயங்களை அறிந்த முதல்வர்களையும் தலைவர்களையும் காயிதே மில்லத், இப்படி பல தலைவர்கள். அது மாதிரி ஜனதா கட்சியில் பல பேர் இருந்தாங்க இந்த காலத்தில். அது மாதிரி சோசியலிஸ்டுகள், பிரஜா சோசியலிஸ்ட், கம்யூனிஸ்ட், ஜெயபிரகாஷ் நாராயணன், லோகியோ கட்சி சார், அவ்வளவு சட்டமன்றத்தினுடைய 60 70 அந்த பேச்சுகளை பார்த்தால் எவ்வளவு பெரிய அரசியல் தலைவர் இருந்த மண்ணில் நீட்டு ரகசியம் எனக்கு தெரியும்னு ஒரு செங்கலை எடுத்துட்டு அறகுறை ஏன் நீ காட்டிட்டு இருந்தையே, ஏதோ உங்க அப்பா முதலமைச்சர், உங்க தாத்தா திமுக தலைவர், நீ வந்துட்ட, நீட்டு நீ உழைச்சிருவியா? நீட்டு வந்து மத்திய சர்க்கார் நினைச்சாலும் ஒழிக்க முடியாது. ஏனென்றால்